السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم إلى آخر الآية. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: واعلموا أن الله لا يستجيب دعاء من قلب غافل لاهٍ، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்மார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய மேலான பொருத்தத்தினை பெற்ற சாலிஹின்களின் கூட்டத்தில் நம்ம எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மிகுந்த கவனத்தோடும் ஈடுபாட்டோடும் செய்கின்ற போதுதான் அந்த செயல், அந்த விஷயம் சம்பூர்ணம் பெறுகிறது, பூரணத்துவம் அடைகிறது, முழுமை பெறுகிறது.
மாறாக அதை கவனக்குறைவோடு அல்லது கவனம் இல்லாமல் செய்யப்படுமானால் அந்த செயல் அல்லது அந்த விஷயம் பலனற்று போ போய்விடுகிறது என்பதை நாம் இயல்பு வாழ்க்கையிலே காண முடிகிறது. சின்ன ஒரு கவனக்குறைவு தான், ஓட்டுநருடைய ஒரு சிறு கவனக்குறைவு பெரிய விபத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு சிறிய தவறுதான் ஒரு மாணவனுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு சிறிய தவறு ஒரு வியாபாரியினுடைய பெருத்த நஷ்டத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இப்படி சின்னஞ்சிறு கவனக்குறைவு, கவனத்திலே ஏற்படக்கூடிய ஒரு சிறு குறைவுதான் பெருத்த நஷ்டத்திற்கும் பெருத்த கவலைகளுக்கும் காரணமாக அமைவதை நாம் பார்க்கிறோம். கவனக்குறைவு என்பது வாழ்க்கையிலே மிக மோசமானது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்களிலே நமக்கு அறிவுறுத்துகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை கவனத்தோடு குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வைதா குர்ஆன் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை காது தாழ்த்தி அதையே கேட்க வேண்டும். குர்ஆன் ஓதப்படுகின்ற போது அதை மிகுந்த கவனத்தோடு கேட்க வேண்டும் என்று குர்ஆன் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற போது, ஒரு பெரும் கூட்டத்தை மனித இனத்திலிருந்தும் ஜின் இனத்திலிருந்தும் ஒரு பெரும் கூட்டத்தை நரகத்திற்கென்று நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது யார் என்று விளக்கி சொல்கின்ற போது, லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா. அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், ஆனால் முறையாக அதை கவனத்தோடு விளங்க மாட்டார்கள். கண்கள் இருக்கும், முறையாக அதை பார்க்க மாட்டார்கள். காதுகள் இருக்கும், கேட்க மாட்டார்கள். என்ன விளக்கம் என்று சொன்னால், அதை கவனத்தோடு அதை எப்படி கேட்க வேண்டுமோ அப்படி கேட்க மாட்டார்கள், எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்க்க மாட்டார்கள், எப்படி விளங்க வேண்டுமோ அந்த முறையில் விளங்க மாட்டார்கள். சத்தியத்தை சத்தியமாக பார்க்க வேண்டும் இல்லையா? மொத்தத்தில் கவனக்குறைவு அது மிகப்பெரிய ஆபத்து. அவர்கள் யார் மனிதர்களாகவே இருந்தாலும் உலாய்க்கங்கள் நாம் கால்நடைகளை போன்றவர்கள், கவனம் இல்லாமல் இருப்பவர்கள். பார்வையிலேயும் விளக்கத்திலேயும் கேட்பதிலேயும் எதை கவனத்தோடு கேட்க வேண்டுமோ அதை கவனம் இல்லாமல் கேட்பவர்கள், எதை கவனமாக பார்க்க வேண்டுமோ எதை கவனமாக விளங்க வேண்டுமோ அதை அப்படி விளங்காமல் பொடுபோக்காக இருப்பார்களானால் அவர்கள் கால்நடைகளுக்கு சமமானவர்கள் அல்ல, பல்கும் அல்ல, அதைவிட மோசமானவர்கள் என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, கவனக்குறைவு என்பது மிக ஆபத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் அபூ மஸ்ஊத் அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, நபி தோழர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை தோழர். ஒரு நாள் தன்னுடைய அடிமையை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள்.
ஏதோ ஒரு தவறுக்காக வேண்டி தன்னுடைய வேலைக்கார அடிமை அடிமையை அடிக்கிறார்கள். கோபம் உச்சிக்கு ஏறி இருக்கிறது. கடுமையான ஒரு கோபத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், நான் கடும் கோபத்தில் இருந்தேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நான் அடிமையை அடித்துக் கொண்டிருக்கின்ற போது பின்னால் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமிடுகிறார்கள். ஏதோ சத்தம் கேட்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று தெரியவில்லை. அபா மஸ்ஊத், அபா மஸ்ஊத் என்று சத்தமிடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள். ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது பின்னால் என்று அது மாத்திரம் வழங்குகிறது. கொஞ்சம் கழித்த பின்புதான் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா, ஃபைதன் ஹுவ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். திரும்பி பார்த்தால் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சப்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அபூ மஸ்ஊதே என்று அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அடித்ததை கண்டிக்கிறார்கள். பார்த்ததும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததும் அப்படி வெலவெலத்து போய்விட்டார்கள் அபூ மஸ்ஊத் பத்ரி ரலியல்லாஹு அவர்கள். கோபத்தினுடைய உச்சத்தினால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குரலை சஹாபாக்கள் எவ்வளவு வழங்கி வைத்திருப்பார்கள். ஆனாலும் கூட அந்த கோபத்தினால் பின்னால் இருந்து அழைப்பது ரசூலுல்லாஹ் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று அவர்களால் விளங்க முடியவில்லை. கவனக்குறைவு, யாரென்று தெரியவில்லை. கொஞ்சம் நேரம் கழித்ததுக்கு பின்னுதான் அவர்கள் அவதானித்துக் கொண்டார்கள் அது ரசூலுல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததும் இவர்களுக்கு வெலவெலத்து போய்விட்டது. யா ரசூலுல்லாஹ், இவரை நான் உரிமை விட்டு விடுகிறேன் என்று சொன்னார்கள். லி வஜிஹில்லா ஹுர்ருன் ஹுவ ஹுர்ருன் லி வஜிஹில்லா, அல்லாஹுக்காக வேண்டி இவரை நான் உரிமை விட்டு விடுகிறேன் என்று அந்த பயத்திலே வெலவெலத்து போய் சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை நீ செய்யாவிட்டால் லவ்லம் தஃபால் லஃபதஹன் நார் லமசத்துக்கன் நார், உன்னை நெருப்பு தீண்டி இருக்கும், நரகம் தீண்டி இருக்கும் என்று சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் அவரை உரிமை விட்டு விடுகிறேன், நான் செய்த தவறுக்கு சரியான ஒரு பரிகாரம் என்று சொன்னால் இவரை உரிமை விடுவதுதான் என்று உரிமை விட்டு விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கவனத்தில் உடனே கவனத்தில் எடுத்துக்கொண்டார்கள். நாம் இப்பொழுது தவறு செய்து விட்டோம், இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இவரை உரிமை விடுவதுதான் என்று கொஞ்ச நேரத்தில் அவர்கள் தன்னை சரிபடுத்திக் கொண்டு உரிமை விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை நீ செய்யாவிட்டால் நிச்சயமாக லமஸ்தத்துக்கு அன்னார், உன்னை நரகம் தீண்டி இருக்கும், நெருப்பு தீண்டி இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அது ஒரு கோபத்தினுடைய உச்சம், யார் என்று கூட தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கோபத்தினுடைய உச்சத்தில் நான் இருந்தேன் என்கிறார்கள். கவனக்குறைவு என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட, அவர்களுடைய சப்தத்தை கூட விளங்க விடாமல் அவர்களை தடுத்து விட்டது என்கின்ற அளவுக்கு கவனக்குறைவு மிக மோசமானது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆன் மின் கல்பில் காஃபிலின் லாஹின். கவனக்குறைவோடு செய்யக்கூடியவருடைய துஆவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை, துஆவுக்கு பதில் கொடுப்பதில்லை. அல்லாஹு தஆலா பதில் கொடுக்க மாட்டான். ஒரு ஒரு துஆ செய்கிறார், உள்ளம் இருக்கிறது இங்கே, ஆனால் பள்ளிவாசல்ல இருக்கிறார் அவர், அவர் இங்கே தான் இருக்கிறார். ஆனால் துஆ செய்கின்ற போது அவருடைய கவனம் எங்கோ இருக்கு. நாவுகள் ஓதுகிறது, சில வார்த்தைகளை மொழிகிறது, ஆனால் அவருடைய உள்ளம் எங்கோ கொடிகட்டி பறக்கிறது.
பொடுபோக்கான உள்ளத்தோடு ஏனோதானோ என்று கேட்கக்கூடிய துவா நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஒரு நபர் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி துவா செய்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், இவருடைய துவாவுக்கு பதில் சொல்லக்கூடிய உரிமை என்னிடத்தில் இருக்குமானால், துவாவுக்கு பதிலளிப்பது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய உரிமையிலே உள்ளது. துவாவுக்கு பதில் அல்லாஹ் தான் அளிக்க முடியும். அந்த உரிமை மாத்திரம் எனக்கு இருக்குமானால், இவர் அப்படி உருகி மனம் உருகி உள்ளம் உருகி அப்படி துவா செய்கிறார், இவருடைய துவாவுக்கு நான் பதிலளித்திருப்பேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பேசினார்கள். அல்லாஹ் சொன்னான், மூசா அவர்களே, அவர் துவா செய்கிறது சரிதான், அவர் இங்கிருந்து துவா செய்கிறாரு, ஆனால் அவருக்கு சில ஆடுகள் இருக்கு, கவனம் ஃபுல்லாக ஆட்டில் இருக்கு, அவருக்கு சொந்தமான ஆடுகள் இருக்குது, ஒரு ஆடு வச்சிருக்கிறாரு. அவர் இவ்வளவு உருகி துவா செய்கிறார் சரிதான், ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் எங்கே இருக்கிறது? அவருடைய ஆட்டின் மீது, ஆடு என்ன ஆனதோ தெரியவில்லை என்று ஆட்டின் மீது அவருடைய எண்ணம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொன்னான் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இப்படிப்பட்ட அந்த உள்ளம் கவனம் இல்லாமல் செய்யப்படக்கூடிய எந்த ஒரு விவாதத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அந்த செயல் பலனற்று போய்விடுகிறது. அந்த செயலுக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் ஆகிவிடுகிறது. அது அல்லாஹ்விடத்திலே துவாவாக இபாதத்தாக எதுவாக இருந்தாலும், அது இபாதத் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு பலனும் இல்லாமல் நன்மையும் தராமல் ஆகிவிடுகிறது. கண்ணியத்திற்குரிய, எனவே எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் நாம் சரியான முறையில் கவனம் செலுத்தினால்தான் அதற்கான பலாபலனை நம்மால் அடைய முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பவர்கள், அதிகமான ஹதீசுகளை அறிவித்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீசுகளை அதிகமாக இந்த உலகத்திற்கு தந்தவர்கள். ஒரு நாள் இரண்டு தங்களுடைய தோழர்களோடு அமர்ந்து துவா செய்து கொண்டிருந்தார்கள். மூன்று பேர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், வேறு சில இரண்டு தோழர்கள், மூன்று நபர்கள் சேர்ந்து துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் துவா செய்ய இன்னொரு ஆமீன் கூற, ஒருவர் துவா செய்ய இன்னொரு ஆமீன் கூற, இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஜ்லிஸுக்கு வந்து விட்டார்கள். இங்கே என்ன நடக்கிறது என்று, யார சொல்லலாம், இங்கே துவா செய்து கொண்டிருக்கிறோம், துவா மஜ்லிஸ் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை போன்றவர்கள் பதிலளித்தார்கள். நானும் இதில் கலந்துக்கிறலாமான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இங்கே துவா ஒரு ஒரு ஆள் துவா செய்ய இன்னொரு ஆள் அதுக்கு ஆமீன் சொல்றது, ஒரு ஆள் துவா செய்ய இன்னொரு ஆள் ஆமீன் சொல்வது, இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நானும் இணைஞ்சுக்கிட்டோமா என்று கேட்கின்ற போது அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து கொண்டு ஆமீன் கூறலானார்கள். அவர்களுடைய துவாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். ஹதீஸிலே வருகிறது.
ஆக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு இருந்த ஒவ்வொரு தோழர்களும் அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு அவர்களுக்கு எது தேவையோ அதை பற்றியான துவாவை செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். அந்த இரண்டு பேர்களும் துவா செய்து முடித்ததற்கு பின்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துவா செய்தார்கள். இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த இரண்டு நபர்கள் எதை கேட்டார்களோ அதையும் எனக்கு தா. சாஹிபாய, இதோ இருக்கக்கூடிய இந்த இரண்டு என்னுடைய தோழர்கள், இவர்கள் எதை கேட்டார்களோ அதையும் யா அல்லாஹ் எனக்கு கொடு, மறக்காத கல்வி ஞானத்தையும் தந்துவிடு என்று கேட்டார். ஆக மூணு பேர்களுக்கும் அந்த ரெண்டு பேருடைய துவாவும் கிடைச்சி போச்சு, இவங்களுடைய எண்ணமும் நிறைவேறி போச்சு. உடனே அந்த ரெண்டு பேரும் சுதாரிச்சுக்கிட்டாங்க, அடடா நாம இப்படி கேட்டிருக்கலாமே. உடனே அவர்கள் திரும்ப யார சொல்லலாம், இது மாதிரி நாங்களும் கேட்குறோம், அதே மாதிரி எப்படி அபூ ஹுரைரா நுணுக்கமாக கவனத்திலே கொண்டு எங்கே இருக்கிறோம், எதை கேட்க வேண்டும், எவ்வளவு நுணுக்கமான முறையிலே நாம் கேட்க வேண்டும், எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த வாய்ப்பை என்று சுதாரித்து கொண்டு கவனத்தோடு, மிகுந்த கவனத்தோடு துவா செய்தார்கள். இந்த இரண்டு பேர்கள் எதை கேட்டார்களோ அதையும் யா அல்லாஹ் எனக்கு கொடுத்து விடு. ஏன்னு சொன்னால் ஆமீன் சொல்பவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கபூல் ஆயிரும், உடனே கபூல் ஆயிரும். அந்த ரெண்டு பேரும் உள்ளதே கொடு, எனக்கு மறக்காத கல்வி ஞானத்தை கூட, அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அவங்க இதே மாதிரி இல்லை யார சொல்லலாம் நாங்களும் கேட்குறோம் அப்படின்னு ஸல்லல்லாஹு பதில் சொன்னாங்க. சபககுமா தௌசி, உங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் முந்திக் கொண்டார்கள். உங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முந்திக் கொண்டார்கள். வாய்ப்பு ஒரு தடவை தான், பொழுதுன்னு துவா ஓதிக்கிட்டே இருக்க ஆமீன் சொல்லிட்டே இருக்க முடியாது இல்லையா? எனவே அபூ ஹுரைரா அவர்கள் முந்திக் கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி முடித்தார்கள். இப்பொழுது அவர்கள் விழிப்புணர்வோடு, மிகுந்த கவனத்தோடு, ஈடுபாட்டோடு எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்டார்கள். அந்த இடத்தை சரியான முறையிலே கவனத்திலே கொண்டு பயன்படுத்தியதால் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கல்வி ஞானத்தை பெற்றார்கள், மறக்காத கல்வி ஞானத்தை பெற்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் சஹாபாக்களில் மிக அதிகமாக ஹதீஸ்களை ரிவாய் செய்ததில் முன்னணியில் இருப்பவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். மறக்காத கல்வி ஞானம் எந்த அளவுக்கு இருந்தது வரலாற்றிலே வருகிறது. ஒரு முறை அரபுலகத்தில் மர்வான் இப்னுல் ஹக்கம் என்கின்ற ஒரு ஆட்சியாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிகமான ஹதீஸ்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய ஹதீஸ்களிலே அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ரிவாயத் அறி அந்த அறிவிப்புகளிலே ஒரு சந்தேகம் ஏற்பட்டு சந்தேகத்தை மக்கள் கிளப்பினார்கள். அவர்களுடைய மனனத்தை பரிசோதனை செய்வதற்கு அவர் நாடினார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியாகத்தான் சொல்கிறார்களா அல்லது இல்லாததையெல்லாம் இணைத்து சொல்கிறார்களா என்ற ஒரு ஐயப்பாடு. அந்த சந்தேகங்களை சரி செய்ய வேண்டும். ஆட்சியாளர் மர்வான் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து எங்களுக்கு ஹதீஸுகளை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். கிட்டத்தட்ட நூறு ஹதீஸுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மர்வான் என்கின்ற மர்வான் இப்னுல் ஹக்கம் என்கின்ற அந்த ஆட்சியாளருக்கு முன்னிலையில் சொல்கிறார்கள். மர்வான் ஒரு தந்திரம் செய்தார். ஒருவரை திரைக்கு பின்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறியாத வண்ணம் திரைக்கு பின்னால் வைத்துக் கொண்டு எழுதும்படி பணித்திருந்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸை சொல்லிக்கொண்டே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை சொல்லிக்கொண்டே வர வர அவர் பின்னால் இருந்து திரைக்கு பின்னால் இருந்து அதை எழுதி வைத்துக் கொண்டே இருந்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியாது பின்னால் இருந்து ஒருவர் எழுதி கொண்டிருக்கிறார் என்று. இறுதியில் அந்த கிட்டத்தட்ட நூறு ஹதீஸுகளை அவர்கள் அங்கே ஒப்பித்து முடித்தார்கள் மனனமாக. இறுதியாக மர்வான் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொன்னதை நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம், நீங்கள் எந்த ஹதீஸ்களை எல்லாம் இங்கே சொன்னீர்களோ அது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியா என்று அவர்கள் வியப்போடு அந்த ஹதீஸை சொல்லுமாறு எழுதி வைத்தவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அதை திரும்ப கேட்டார்கள். ஒரு வார்த்தை கூட தவறில்லாமல் இவர்கள் எப்படி அறிவித்தார்களோ அப்படியே அங்கே சொல்லப்பட்டது. ஓராண்டு காலம் கழித்தது. ஒரு வருஷ காலத்திற்கு பின்னால மறுபடி அதே போல் மர்வான் அந்த ஆட்சியாளர், எந்த ஆட்சியாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஹதீஸை கேட்டாரோ கிட்டத்தட்ட நூறு ஹதீஸுகளை ஒரு வருட காலம் கழித்து அதே ஆட்சியாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார். அழைத்து சபையிலே வைத்து பத்து நபர்களையும் அழைக்கிறார். பத்து நபர்கள் வந்தார்கள். எழுதி வைக்கப்பட்ட அந்த ஹதீஸை கொண்டு வரப்படுகிறது. இவர்கள் அந்த ஹதீஸை சொல்லாமல் ஓ பத்து நபர்கள் ஒவ்வொருவருக்கும் பத்து ஹதீஸ் கொடுக்கப்பட்டது, பத்து நபிமொழிகள், பத்து நபர்கள் ஆக மொத்தத்தில் நூறு ஹதீஸ்களை குழப்பி குழப்பி சொல்கிறார்கள். அதாவது ஹதீஸ் எப்படி அறிவிக்க வேண்டும்? இமாம் புகாரி ரஹமத்துல்லா, புகாரி ஷரீஃப் இருக்கிறது, இமாம் புகாரி ரஹமத்துல்லா அவர்களுக்கு அந்த ஹதீஸ் எப்படி வந்து சேர்ந்தது என்று ஒரு ஹதீஸினுடைய சனத் என்று சொல்லப்படக்கூடிய சங்கிலி தொடர் ஒன்று இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு சொல்லியிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து ஒரு சஹாபி நபி தோழர் கேட்டிருப்பார்கள். அவர்களிடத்திலிருந்து அதற்கு அடுத்த காலகட்டத்தில் வந்தவர்கள் அல்லது அதே காலத்தில் வேறொரு சஹாபி கேட்டிருப்பார்கள். இப்படி காலம் தொட்டு ஒவ்வொரு காலமாக அடுத்தடுத்த காலகட்டத்திற்கு அந்த ஹதீஸ் சஹாபியிடத்திலிருந்து ஒரு தாபி, தாபியிடத்திலிருந்து அதற்கு பின்னால் வந்தவர்கள், இப்படி வந்து இறுதியில இமாம் புகாரி ரஹமத்துல்லா அவர்களுக்கு எப்படி இந்த ஹதீஸ் வந்து சேர்ந்தது என்று ஒரு ஒரு ரூட் இருக்கும், ஒரு சங்கிலி தொடர். அந்த சங்கிலி தொடரை மிகச்சரியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் முதல் ஆண்டில். இவர்கள் அந்த பத்து நபர்களும் பத்து ஹதீஸ்களை அந்த சங்கிலி தொடரை ஏருக்கு மாறாக, முரண்பாடாக, முன்னும் பின்னுமாக இல்லாததையெல்லாம் சொல்வதை போன்று வேணுமென்று அவர்கள் குழப்பி குழப்பி சொன்னார்கள். பத்து நபர்களும் பத்து ஹதீஸ்களை அந்த சங்கிலி தொடரோர் இமாம் புகாரி ரஹமத்துல்லா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து எப்படி இந்த ஹதீஸ் வந்து சேர்ந்தது, சஹாபி இந்த சஹாபி கேட்டார்கள், அதற்கடுத்து இந்த சஹாபி கேட்டார்கள், அதற்கடுத்து இவர்களிடத்தில் வந்தது, இப்படி மிகச்சரியாக சொல்லப்பட்ட அந்த ஹதீஸை குழப்பி குழப்பி பத்து நபர்களும் நூறு ஹதீஸ்களையும் சொன்னார்கள். எந்த ஒரு ஹதீஸையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இது எனக்கு தெரியாது, இது சரியில்லை, இது தெரியாது என்று இப்படி நான் விளங்கவில்லை என்றும் அதை நிராகரித்தார்கள். உடனே நீங்கள் எப்படி இவ்வளவு பெரிய ஹாஃபிலாக இருக்க முடியும், எவ்வளவு ஹதீஸ் கலையிலே இவ்வளவு பெரிய திறமை உள்ளவராக எப்படி ஒரு ஒரு நூறு ஹதீஸை உங்களால் சரியாக சொல்ல முடியவில்லை, தெரியாது என்கிறீர்களே என்ற போது அப்படியே அவர்களை நிறுத்திவிட்டு திரும்ப சொன்னார்கள், இருங்கள், பொறுங்கள், இந்த ஹதீஸ் இப்படி இல்லை, இந்த ஒவ்வொரு பத்து நபர்களுடைய கையிலே பத்து பத்து ஹதீஸ்களாக மொத்தம் நூறு ஹதீஸ்கள் இருக்கிறது, எல்லாம் குழப்பமடைந்து இருக்கிறது. அந்த ஹதீஸினுடைய அந்த தொடர் சனது என்று சொல்லப்படக்கூடிய அறிவிப்பாளர்களுடைய அந்த தொடரை மிகச் சரியாக எப் இவர்கள் குழப்பி சொன்னார்களே, அதையெல்லாம் நீங்கள் இப்படி சொன்னீர்கள், அது தவறு இருக்கிறது, இந்த ரூட் இப்படித்தான் வரும், நீங்கள் சொன்ன ஹதீஸ்கள் முழுக்க இப்படி தவறா தவறு இருக்கிறது, அது அப்படி வராது, இப்படித்தான் வரும் என்று அந்த நூறு ஹதீஸ்களையும் எப்படி முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அந்த சங்கிலி தொடர் வந்து சேர்ந்ததோ அதை மிகச் சரியாக சொன்னபோது அவர்களெல்லாம் வியப்படைந்தார்கள். மிகச்சரியான முறையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி முடித்த போது அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், ஒரு மிகப்பெரிய திறம்பட உள்ள ஒரு மனந மனநத்திற்கு சொந்தக்காரர் என்பதை ஒப்புக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட அந்த மனநத்தை அல்லாஹ் கொடுத்தான். எதனால்? அந்த துவா மஜ்லிஸிலிருந்து யா அல்லாஹ் எனக்கு மறக்காத கல்வி ஞானத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்தார்களே, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தியதனால், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கவனத்தோடு அங்கே நடந்து கொண்டார்களே, அதனால் ஆக்கப்பூர்வமான விஷயத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்துக்கு இது கவனம் என்று சொன்னால் இப்படி இருக்க வேண்டும் நம்முடைய கவனம். இப்பொழுது நாம் எப்படிப்பட்ட காலத்தில், ஒரு நெருக்கடியான காலத்தில் இருக்கிறோம். வாக்காளர்களுடைய அந்த கணக்கீட்டு பட்டியல் விஷயத்தில் ஏராளமான குழப்பங்கள், ஏராளமான ஒரு படித்த நபர்களுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. மிகப்பெரிய படிப்பாளிகள், பட்டம் பெற்ற பட்டதாரிகளும் கூட பார்த்தால் குழப்பமடைகின்ற அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது. அது எதற்காக வேண்டி தயாரிக்கப்பட்டிருக்கிறது? இந்த நிலையில் கழித்து கட்டுவதற்காக வேண்டி இல்லை. நாங்கள் மிக உஷாரானவர்கள், நாங்கள் மிக தெளிவானவர்கள், மிக கவனத்தோடும் எந்த செயலையும் ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவர்கள் என்பதை நாம் நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினுடைய நிர்பந்தத்திலே நாம் இருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய. எனவே அந்த வாக்காளர்களுடைய அந்த கணக்கீட்டு பட்டியலை மிகச்சரியான முறையில் கவனத்தோடு நாம் அவசரப்படாமல் மிக நிதானமாக ஆசுவாசமாக நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். இது விஷயத்தில் மிகுந்த கவனம் எடுத்து நாம் செயல்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதற்கு பின்னால் ஒரு சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்திலே நாம் கொள்ள வேண்டும். நாம் இது மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். ஆக்கமற்ற ஆக்கம் கெட்ட விஷயங்களிலே நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் இது மாதிரியான விஷயங்களிலே சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். அவர்கள் சுபுஹ் தொழுகையிலே ஒரு நாள் சுபுஹ் தொழுகையிலே அவர்கள் அபூ லுஅ்லுல் ஃபைரோசி என்பவனால் குத்தப்பட்டார்கள். சூரத் யூசுஃபை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கொண்ட ஒரு சூறாவை ஓதி தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொலை வைத்துக் கொண்டிருக்கின்ற போது அந்த நாமெல்லாம் ஓதுவதை போன்ற அல்ல, பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் அந்த இமாம் ஓதக்கூடிய சூறாவை கேட்டால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழும் காலத்திற்கே போய்விடுவார்கள். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சூறா ஓதப்படுகிறது, அந்த வாழ்க்கை வரலாறு அதிலே வருகிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவுக்கு சஹாபாக்கள் அதில் ஈடுபாட்டோடு இமாமும் மஅமூமும் எப்படி இருப்பார்கள், அந்த நபி வாழ்ந்த காலத்திற்கே போய்விடுவார்கள். அப்படி ஓதப்படுகிறது, அவ்வாறு கேட்கப்படுகிறது. இடையிலே யூசுப் சூராவுடைய இடையிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், குத்துப்பட்டவுடன் கதரணி அல் கல்பு, என்னை ஒரு நாய் கொன்று விட்டது அல்லது என்னை ஒரு நாய் தின்று விட்டது என்பதை போன்ற ஒரு வாசகத்தை சொல்கிறார்கள். குத்துப்பட்டு விட்டார்கள். பின்னால் இருக்கக்கூடிய மஅமூம்களுக்கு, பின்பற்றி தொழக்கூடியவர்களுக்கு சூரத் யூசுஃபில் இப்படி ஒரு வாசகம் இல்லையே, இப்படி ஒரு வார்த்தை இல்லையே, ஏதோ நடந்து விட்டது, ஏதோ நடந்து விட்டது என்று அப்பொழுதுதான் சுதாரித்துக் கொண்டார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குத்தப்பட்டு விட்டார்கள் ஒரு அபுல் உலுல் ஃபைரோசி என்கின்ற ஒரு நீக்கிரோ அடிமையினாலே. அவர்கள் அந்த அளவுக்கு கவனம். கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு கவனம் இருந்தால் இது குர்ஆனுடைய வசனம் தான், இது குர்ஆனுடைய வசனத்துக்கு அப்பாற்பட்டது, ஏதோ வேறொரு வார்த்தை, ஏதோ ஒரு தகாத செயல் நடந்திருக்க வேண்டும். அதனால் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதலனி அல் கல்பு, அகலனி அல் கல்பு, என்னை ஒரு நாய் தின்று விட்டது அல்லது கொன்று விட்டது என்று சொல்கிறார்கள் என்று சுதாரித்துக் கொண்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு. குர்ஆனுடைய வசனம் எது, குர்ஆனுடைய வசனம் இல்லாதது எது, இது குர்ஆனிலே உள்ளதா இல்லையா என்கின்ற அளவுக்கு அவ்வளவு கவனத்தோடு கேட்பார்கள். சஹாபாக்களுடைய கவனமெல்லாம் அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான விஷயத்திலே அமைந்திருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணப்படுக்கையிலே அந்த குத்துப்பட்டு இரண்டு நாட்கள் ஹயாத்தாக இருந்தார்கள். மரணப்படுக்கையில் இருந்தார்கள். இருக்கின்ற போது ஒரு வாலிபர் நலன் விசாரிக்க வந்தார். மக்களெல்லாம் ஹலீஃபாவை, ஜனாதிபதியை நலம் விசாரிக்க வருகிறார்கள். நலம் விசாரிக்க வருகின்ற போது அவருடைய கீழாடை கரண்டை காலுக்கு கீழே இருந்தது. கீழாடை கரண்டை கா கரண்டை காலுக்கு கீழே கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட நேரம் அது! இறுதி கட்டத்தில் சக்கராத்தனுடைய நிலையில் இருக்கிறார்கள். அந்த வாலிபரை அழைத்து சொன்னார்கள், இர்ஃபா இஸாரக, உன்னுடைய கீழாடையினை உயர்த்தி விடு விடு உன்னுடைய கீழாடை உயர்த்து, அது கரண்டை காலுக்கு கீழே இருக்கிறது. ஃபைன்னஹு அன்காலி சௌபிக்க வ அத்காலி ரப்பிக்க, நீ அப்படி உடுத்தினால் அது உன்னுடைய ஆடையும் சுத்தப்படுத்தும், அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் தக்வாவையும் பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தாலும் கூட அவருடைய கவனம் எங்கே இருந்தது? மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், எது அவருக்கு ஏற்றமானது, எது அவர் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான நிலை எது என்பதை அந்த வாலிபருக்கு உணர்த்தி காட்டினார். இப்படி நம்முடைய கவனம் ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு தாலா விளங்கும் நசீபை தந்தல் புரிவானாக. எது துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் எது பிரயோஜனமான ஒரு நிலையாக இருக்குமோ அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்துமாறும் அல்லாஹு தாலாவுடைய திக்ர் தஸ்பீஹாத் இபாதத்துகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வாழ்க்கை வழிமுறைகளிலே சுன்னத்துகளிலே நம்முடைய கவனத்தை அல்லாஹு தாலா நிரந்தரமாக்கி அருள் புரிவானாக. வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்து நிம்மதி தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாயந்தையர்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள் யாவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் வாழ்ந்து காட்டிய வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் வழி நின்று ஈருலகத்திலே வெற்றி பெற்றார்களே, அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய சந்ததியும் கபூல் செய்தல் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.